Hi friends, welcome to 2 Minutes Yoga channel. இன்றைக்கி புதன்கிழமை என்ன சமையல் தெரியல, பார்ப்போம் வாங்க. கண்டிப்பாக நான்வெஜ் இருக்காது தெரியுது, பார்த்தாலே தெரியுது. அக்கா சொல்லுங்கக்கா, என்னக்கா சமையல் இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து புதன்கிழமைங்கிறதுனால பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது.
ஏன்?
ஏன்னா அப்படி தான் பழமொழி, அதெல்லாம் ரசிக்கணும்.
அப்படியா?
ஏன்லாம் கேள்வி கேட்கக்கூடாது.
அப்போ பொண்ணு கடை கிடைக்குமா?
ம். ரெண்டு கிடைக்கும் எக்ஸ்ட்ரா.
கொடுத்தா பரவாயில்ல.
கொடுப்பாங்க.
என்ன கீரை அது?
அரைக்கீரை.
யார் அரைக்கிறா?
ம்.
யார் அரைக்கிறா?
இப்படிலாம் கேட்கக்கூடாது.
இது என்ன முருங்கக்காய் மசாலா?
எஸ்.
நான் என்ன கேட்டேன் உங்கள்கிட்ட?
நீங்கள் என்ன கேட்டீங்க?
தயிர் சாதத்துக்கு முருங்கக்காய் மசாலா கேட்டேன்.
ம்.
இது கீரை வச்சு முட்டையை வச்சு முருங்கைக்காய் முருங்கைக்கீரை
நேற்றுக்கு கீரை வாங்கினோம், முந்தா நாள் வாங்கினது இல்லை, நேற்றுக்கு தான்.
அரைக்கீரை.
எஸ்.
அரைக்கீரைக்கு முருங்கைக்காய் செட் ஆகுமா?
ம்.
நிஜமாவா?
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.
நான் தயிர் சோறுக்கு நல்லா இருக்குன்னு தான் சொன்னேன். வெயிலுக்கு தயிர் சாப்பிட நல்லா குளுகுளுன்னு இருக்கும் உடம்புக்கு.
ம்.
இல்லை மோர் சாப்பிடலாம், மோர் ரொம்ப நல்லது, உடம்பு குளிர்ச்சியும் தரும், வெயிட்டும் குறையும்.
ம். ம்.
தயிர் சோறு அது ஒரு டைப்பு, நல்லா தூக்கம் வரும் சாப்பிட்டா.
ம். ம்.
நல்லா இருக்கு கீரை.
நல்லா இருக்குமே.
நான் நினைக்கல.
ம்.
சரி பரவாயில்ல, இந்த வெயிலுக்கு வந்து என்ன ஜூன் வரைக்கும் இப்படி தான் இருக்குமாம்மா?
ம். ம்.
சரி பரவாயில்ல.
ம்.
முருங்கைக்காய் மசாலா இறங்கிருக்க உள்ள?
ம். ம்.
மட்டன் இறங்காமல் இறங்கியிருக்கேன்.
ம்.
கீத்து போட முடியும் மட்டன் மாதிரி இதில் போட உள்ளே போயிடும். தயிர் சோறுக்கு இந்த முருங்கைக்காய் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம்.
ஓகே, இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு சாப்பாடுக்கா.
ம்.
ஓகே.